அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வீடியோ பார்க்குற மக்கள் லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு முழுமையாக வரும். இன்றைக்கி ஒரு தலைப்பு ரகசியங்கள் அனைத்தும் மறுமையில் வெளிப்படும். ரகசியங்கள் நம்மளுடைய சீக்ரெட். ரகசியங்கள் வெளிப்படும் அந்நாளில் அத்தியாயம் 86 வசனம் 9 மனிதன் இவ்வுலகில் ரகசியமாக செய்த மோசடிகள், முகஸ்துதியாக செய்தவை, விளம்பரத்திற்காக செய்தவை உள்பட அனைத்தும் மறுமையில் அடையாளங்களுடன் வெளிப்படுத்தப்படும். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் மறுமை நாளில் விசாரணைக்காக மக்கள் முன்னோர் பின்னோர் அனைவரையும் ஒன்று திரட்டும் போது உலகில் மோசடி செய்த ஒவ்வொருவனுக்கும் அவன் செய்த மோசடிக்கு அடையாளமாக கொடி ஒன்று ஏற்றப்படும். பிறகு இது இன்ன மனிதருடைய மகன், இன்ன மனிதரின் மோசடியை குறிக்கும் கொடி என்று கூறப்படும். மாஷா அல்லாஹ். அந்த மாதிரி மோசடி செய்த மனிதர்களுக்கு அல்லாஹ் அந்த கொடி ஒரு அடையாளம்னு சொல்லுவாங்கல்ல, நல்ல மனிதர்கள் அந்நாளில் வெண்மையாக இருக்கும், சில முகங்கள் கருமையாக இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதே மாதிரி மோசடி செய்தவர்கள் மோசடி செய்த பொருளை கழுத்துல மாட்டிக்கிட்டு வருவாங்க. அந்த நிலைமையில தான் வருவாங்க. அவங்க கஞ்சத்தனம் எதில் பண்ணாலும், ஒரு பொருளை மோசடி பண்ணி இடப்பிரச்சனையில் ஒரு இன்ச்சு அளவு இடத்தை மோசடி செய்தாலும் அதற்கேற்ற கூலியை அந்த மோசடி செய்த மனிதர் இது பண்ணுவாங்க. மறுமையில் அல்லாஹ் இவ்வளோ மோசடி செய்த மனிதருக்கு இப்படி ஒரு கொடி, மனிதரின் மோசடியை குறிக்கும் கொடியை மாட்டி அவங்களுடைய அடையாளத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். அதை நம்ம பார்த்த உடனேயே தெரிஞ்சிடும் இவன் தான் மோசடி செய்திருக்கான் அப்படின்ட்டு. அந்த மாதிரி அல்லாஹ் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு சொல்கிறான். இன்னமும் இந்த உலகத்தில் மோசடி எல்லாம் பித்தலாட்டம் எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. வியாபாரத்தின் பேரில் ஒரு சின்ன தொழில் செய்தாலும் அதுலேயும் ஒரு மோசடி, காய்கறி விற்கிறதுல மோசடி, ஏமாற்றம் எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் மனிதர்கள் கொஞ்சம் கூட அச்சங்கிற ஒரு உணர்வு இல்லாமல் இன்னமும் பணத்திற்காக, இந்த பணத்தை நீங்கள் எவ்வளோ சேர்த்து சேர்த்து வச்சு எவ்வளோ நீங்கள் கோடி கோடியாக சேர்த்து வச்சாலும் ஒரு அளவுக்கு மேலே நம்மளால் அதை யூஸ் பண்ணவும் முடியாது. நமக்கு பின்னாடி உள்ளவங்களும் ஓரளவு தான் யூஸ் பண்ண முடியும். 100 வயசுக்கு மேலே வாழ்கிறதே பெரிய சவாலான ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது கை கால் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கும் பொழுது அல்லாட்ட நம்ம போகணும். அதுக்கேற்ற சம்பாத்தியத்தை நம்ம சம்பாரித்து வச்சா நல்லது. இன்னமும் ஏமாற்றி பித்தலாட்டம் பண்ணி மோசடி செஞ்சு அந்த பணத்தை நீங்கள் சேர்த்து வச்சா உங்களுக்கு இம்மையிலும் எந்த பலனும் இல்லை, மறுமையிலும் அதுக்கு உங்களுக்கு மோசடி மன்னன் அப்படிங்கிறத அல்லாஹ் தெள்ள தெளிவாக காட்டுவான் மக்களுக்கிடையே. இம்மையில் நம்ம அசிங்கப்படுறது அவமானப்படுறதெல்லாம் அசிங்கம் இல்லை. நம்மளுடைய ரப்பு இருக்கிற இடத்துல நம்ம அவமானப்படுறது, அசிங்கப்படுத்துறது, அசிங்கப்படுறது அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் நமக்கு அவமானம். அல்லாஹ் சொர்க்கத்துலேருந்து நீ விலகிடு அப்படின்னு சொல்லி பாவிகள் பக்கம் போங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பாவிகள் பிரிக்கப்படுவார்கள்.
அல்லாஹ்வை மறுத்த கூட்டம், அளவுக்கு அநியாயமாக அநியாயம் செய்த கூட்டம், விபச்சாரமே ஒரு தொழிலாக செய்த கூட்டம். திருந்துனா பிரச்சனை இல்லை, திருந்தாமல் இன்னமும் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தால் ஓரின சேர்க்கை செய்தவர்கள், ஆணை பெண்ணாக மாற்றி ஆப்ரேஷன் பண்ணி இந்த மாதிரி பண்ணவங்க எல்லாமே அல்லாஹ்கிட்ட பாவிகள் தான். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சு நம்ம மனம் திருந்தி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாட்ட துவா கேட்டால் பிரச்சனை இல்லை. அதோடய நம்ம மௌத்தா போயிட்டா, அல்லாவை மறுத்த மாதிரியே நம்ம மௌத்தா போயிட்டா அல்லாஹ் இடத்தில் நம்ம பாவிகள் தான். அப்படி இருக்கும் பொழுது பாவிகள் தனியாக பிரிங்கன்னு சொல்லும் பொழுது நம்மளால் எதுவுமே அங்கே வாதாட, இம்மையில் நம்ம வாதாடுற மாதிரி, இம்மைனா இந்த உலகத்தில் நம்ம ஒருத்துக்கு நம்மளை யாராச்சும் சொல்லிட்டாங்கன்னா எதிர்வாதம் பேசுகிற மாதிரி அங்கே எதுவுமே பேச முடியாது. அல்லாஹ் சொன்ன கட்டளையை நம்ம அங்கேயும் செய்யணும். அதனால் வியாபாரம் செய்யும் பொழுதும் அழகிய முறையில் செய்யுங்க. நீங்கள் உண்மையை நேர்மையாக சொன்னீங்கன்னா அல்லாஹ் அதில் அதிக பரக்கத்தை கொடுப்பான். அதனால் இன்ஷா அல்லாஹ் இதை ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். இதை அறிவிப்பவர் வந்து அப்துல்லா பின் உமர் அலி. அல்ஹம்துலில்லாஹ் உமர் அலி அவர்கள் இதை அறிவிச்சிருக்காங்க. உமர் அலி எப்பவுமே கோபக்காரங்க தான், இருந்தாலும் பொய் சொல்ல மாட்டாங்க. உமர் அலி அற்புத மனிதர் அல்ஹம்துலில்லாஹ். அந்த மனிதர் சொல்லியிருக்காங்க. நூல் முஸ்லீமில் 3572, அகமதுல 4607. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் வீடியோ பார்க்குற மக்கள் லைக் பண்ணுங்கள், அதிகமாக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.